இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டிஃபன் ரெசிபி. இட்லி தோசை செய்து போர் அடிக்கும்போது இது போல் கேழ்வரகு மாவு வச்சு நல்லா மொறுமொறுப்பான தோசை செய்யலாம். வீட்டில் உள்ள எல்லோருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதோட கேழ்வரகும் உடம்புக்கு ரொம்ப சத்தானது. கேழ்வரகு வச்சு அடை கூழுன்னு செய்திருப்போம். இது போல் மொறுமொறுப்பாக தோசை செய்து கொடுக்கும்போது எல்லோருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நம்ம மாவை முதல்ல கரைச்சி வச்சிடணும். ஒரு டம்ளர் கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். இது வீட்டில் அரைச்ச மாவு, கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும் போது நல்லா மொறுமொறுப்பாக வரும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுடலாம். இப்போது நல்லா கலந்து விட்டுட்டேன். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தோசை மாவு பதத்தில் இது நல்லா கட்டிகள் இல்லாத கரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக கரைச்சி வச்சுக்கணும். இது ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுடலாம். ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சிடுறேன். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இது கூட சேர்க்குறதுக்கு 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே 2 கேரட்டையும் நல்லா பொடியாக துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு 2 பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு துண்டு இஞ்சை தோல் சீவிட்டு பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுறணும். மாவு கெட்டியாக இருக்கிறது போல் இருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இன்னும் கொஞ்சம் தண்ணியாக்கிக்கோங்க. இப்போ இதை சுட்டு எடுக்கிறதுக்கு ஸ்டவ்வில் தோசை தவா வச்சுருக்கேன். அது நல்லா சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் தடவி விட்டுக்கிறேன். நம்ம கலந்து வச்சுருந்த மாவுலேருந்து தேவையான அளவு தோசைக்கல்லில் இது போல் ஊற்றிக்கோங்க. நம்ம ரவை தோசை ஊற்றுறது போல் பரவலாக ஊற்றிக்கணும். இதை தேய்ச்சி விட முடியாது. இது போல் கேப்புகள் இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் மாவு ஊற்றி விட்டுக்கலாம்.
மேலே அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதை மிதமான சூட்டில் வேக வச்சுக்கணும். இது நல்லாவே எடுக்க வரும். ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் இது போல் திருப்பி போட்டுக்கோங்க. திரும்பவும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா பச்சை மிளகாய் சேர்க்காதீங்க. இந்த தோசையில் நெய் சேர்த்து செய்யுங்க. இப்போது இன்னொரு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இதை எடுத்துகிட்டு திரும்பவும் இன்னொன்று ஊற்றி காமிக்கிறேன். இப்போது இந்த தோசையுமே ரெடி ஆகிடுச்சி. வெளியில் எடுத்துடலாம். மீதி இருக்கிற மாவுலேயும் இது போலவே மொறு மொறுன்னு தோசை ஊற்றி எடுத்துக்க போகிறேன். நல்லா சூடாக சாப்பிடும்போது கிறிஸ்பியாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த தோசைக்கு நான் கார சட்னி செய்திருக்கேன். தேங்காய் சட்னி, சாம்பார் எதுவாக இருந்தாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். தோசை பிரியர்களுக்கு இந்த கேழ்வரகு தோசை ரொம்ப இஷ்டமானதாக இருக்கும். இட்லி தோசைக்கு மாவு இல்லாத போது இது போல் கேழ்வரகு தோசையை நல்லா சத்தானதாக செய்து கொடுக்கலாம். இந்த தோசையை நீங்கள் ஒரு முறை செய்தீங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. இது அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.